இது காலம் உங்களுடைய வாழ்க்கை அப்படி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இனி அப்படி அல்ல. தேவனோடு சஞ்சரிக்க போகிறோம். தேவனோடு சஞ்சரிக்க போகிறோம். அது சொல்லுகிறார் மோசே சஞ்சரிக்க, அவர் எதிர்பார்த்தெல்லாம் வரல சஞ்சரிக்க, அவர் அப்படியே வருகிறார். ஓரேபில் கர்த்தருடைய அக்கினி காத்து கொண்டிருக்கிறது. இது அதிசயம். இனி வருகிற நாட்கள் உன்னை கர்த்தர் அதிசயங்களும் நிறைக்க போகிறார். எவ்வளோ வாழ்ந்துட்டீங்க, என்னென்னமோ கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில். இனி உங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியல எதற்காக கர்த்தரை ரட்சித்தார். வாழ்க்கை முழுதும் எனக்கு கஷ்டம், எங்கள் தகப்பனுக்கு கஷ்டம், எங்கள் முற்பிதாக்களுக்கு கஷ்டம். கஷ்டத்தையே நாங்கள் வாழ்க்கையில் கண்ட பிள்ளைகள்லாம் இருக்காங்க. தேவ பிள்ளைகள்ல பரம்பரை பரம்பரையாக கஷ்டத்திலே வாழ்ந்து கஷ்டத்திலே மடிந்தவங்களாம் இருக்காங்க. சொல்லிக்கொள்வதற்கு எதுவுமே இல்லை வாழ்க்கையில். இது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சத்தியத்தை அறிவிக்கிற சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். பொருளாதாரம் மட்டும் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை முதல்ல என்ன? இருதயத்தில் இருக்கிற உலகம். இந்த உலகத்தில் மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்கிறது இருக்கும், மற்றவர்களை வருமானத்தை நோக்கிறது இருக்கும். அல்ல நமக்கு வருமானத்தை குறித்து தான செய்கை தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும். வருமானம் இருந்தால் குடும்பத்தை பார்த்து கொள்ளலாம், வருமானம் இருந்தால் வீட்டை கட்டலாம், வருமானம் இருந்தால் நிலத்தை வாங்கலாம். வருமானம் பொருளாதாரம் என்பது ஒரு சாவி போல பல பூட்டுகளை திறக்கக்கூடியது. இது பொதுவான அறிவு இருக்கும். நான் சொல்கிறேன், இதெல்லாம் ஏற கட்டிட்டு கொஞ்சம் கர்த்தருக்குள்ளே இருதயத்தை கொஞ்சம் திறங்க. இந்த தேவைகள்லாம் தே நமக்கு தேவைன்னு கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் கர்த்தருக்குள்ளே நீங்கள் உங்களை திடப்படுத்தி கொஞ்சம் அமைதிப்படுத்தி மனதை கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, என்னை எதற்கு ரட்சித்தீர்? எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிற பொழுது நம்ம சொல்கிறோம் நான் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரேன்னு. கர்த்தர் நம்ம ஏற்றுக்கொண்டதுனால தான் நம்ம ஏற்றுக்கொண்டோம். முதல்ல அவர் தான் நேசம் பாராட்டினார், அப்புறம் தான் நம்முடைய அன்பெல்லாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, தேவ பக்தியின் ரகசியம். அப்போது உங்கள் உள்ளத்தில் இருக்கிற உலகம் வெளியேறும், வெளியேறும். இந்த மனுஷனுக்கு சோதோம் கொமோரா மீது இருந்த பற்று தான் ஆபிரகாமை விட்டு வெளியே போக செய்தது. எதிர்காலத்தை குறித்து ஒரு ஓட்டத்தை குறித்து நீங்கள் தீர்மானிக்கிறது அது ஒரு பகுதி தான். நான் என்ன சொல்லுகிறேன், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்பதை கற்றுக்கொள்ளுங்க. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். வாழ்க்கை முழுவதும் கொண்டாட்டங்களால் காணப்படும். என்ன கொண்டாட்டம்? ஐம்பது பேர் வருவாங்க, நூறு பேர் வருவாங்க, அப்படி இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் துக்கம் சந்தோஷம் மாறிக்கொண்டே இருக்கும். வருகிற துக்கத்துக்கே துக்கமாயிடும். இந்த மனுஷன்கிட்ட போனால், இந்த குடும்பத்துக்கிட்ட போனால் எனக்கு பிரச்சனை ஆகிடும். யோபினுடைய வாழ்க்கையில் அந்த மனுஷன் கடைசியில் கர்த்தரை சந்திக்கிறான். அதுவரை காதுகள் கேட்டது, அதன் பிறகு கண்கள் காண ஆரம்பித்தது.